தங்கம் ரித்து.
பூஜ்ஜியம்.
ரித்விக்.
அம்மா.
டாக்டர் என்ன பண்ணுவாங்க?
ஊசி போடுவாங்க.
ம்.
ஊசி போடுவாங்க.
நர்ஸ் என்ன பண்ணுவாங்க?
அவங்களும் ஊசி போடுவாங்க.
ஆ, ம், போலீஸ் என்ன பண்ணுவாங்க?
ம். திருடங்களாம் பிடிப்பாங்க. பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்க.
ஆ, சரி, என்ஜினியர் என்ன பண்ணுவார்?
ம். டிக்கெட்.
என்ஜினியர்.
வீடு கட்டுவார்.
இன்ஜினியர் வீடு கட்டுவாரா?
ம்.
சரி, போஸ்ட்மேன் என்ன பண்ணுவார்?
ஏழு ஏழு ஒயர்ல செக் பண்ணுவாங்க.
போஸ்ட்மேன் தெரியலையா?
தெரில.
வீட்டுக்கு போஸ்ட் போடுறவங்க யார்?
வீட்டுக்கு போஸ்ட்மேன்.
ஓகே, சரி, செஃப் என்ன பண்ணுவாங்க?
சமைக்குவாங்க.
எலக்ட்ரீஷியன் என்ன பண்ணுவாங்க?
ஒயர்ல செக் பண்ணுவாங்க.
ஆ?
ஒயர்ல செக் பண்ணுவாங்க.
எலக்ட்ரீஷியன் வயர் செக் பண்ணுவாங்களா? ம், மில்க்மேன் என்ன பண்ணுவாங்க?
பால் பால்லே பால், எங்கள் குழந்தைங்க சூடாக பால் குடிச்சோன்னா அதுக்கு வாங்க ஒன்று பால் குடிங்க என் கடையில் உண்டு
அப்படி சொல்லுவாங்களா? சரி, வாஷர்மேன் என்ன பண்ணுவாங்க?
ஓட வேணாம், எல்லாம் துவைக்க பாரு.
ம்.
துவைக்க பாரு.
என்ன என்ன துவைப்பார்?
துணி.
டிக்கெட் செக்கர் என்ன பண்ணுவாங்க?
ஏமா டிக்கெட் செக் பண்ணாமல் உள்ள வந்து டிக்கெட் கொடுங்கம்மா, டிக்கெட் கொடுத்துவாங்க.
சோல்ஜர்ஸ் என்ன பண்ணுவாங்க?
டும் டும்.
ம், அப்படின்னு?
ஆமாம்மா, நெருப்பு பிடிச்சிச்சு. ஆமாம் ஆமாங்க.
சரி, ஃபயர் சர்வீஸர் என்ன பண்ணுவாங்க?
நெருப்புலாம் அடிக்குவாங்க.
ம்.
நெருப்பு வண்டி.
ம், போர்ட்டர் என்ன பண்ணுவாங்க?
மோட்டார் செக் பண்ணுவாங்க.
போர்ட்டர் என்ன பண்ணுவாங்க?
போட்டர்.
ம், மண்பானையில் செய்வாங்க.
மண்பானை செய்.
ம். பார்பர் என்ன பண்ணுவாங்க?
ம்.
பார்பர் என்ன பண்ணுவாங்க?
பாட்டரா?
பார்பர் என்ன பண்ணுவாங்க?
பார்பர் முடியை வெட்டுவார்.
ஆ?
முடி வெட்டுவார்.
முடி வெட்டுவாரா? டிரைவர் என்ன பண்ணுவாங்க?
டிரைவர் ஒன் பஸ் ஓட்டுவார். பஸ்ஸு வேனு எல்லாம் ஓட்டுவார்.
டீச்சர் என்ன பண்ணுவாங்க?
குழந்தைங்களை நீங்கள் பசங்களை சரி உங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க டீச்சர்.
ம். டீச்சர் வீட்டுக்கு போக சொல்லிடுவாங்களா?
ம்.
வேறு என்ன பண்ணுவாங்க?
வேறு எதுவும் பண்ண மாட்டாங்க.
உனக்கு யார் சொல்லி கொடுப்பாங்க? ம்.
நானே சொல்லிக்குவேன்.
டீச்சர் சொல்லி காட்ட மாட்டாங்களா?
டீச்சர் சொல்லி தர மாட்டாங்க.
ம்.
ம்.